அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். நீதிமொழிகள் 13:12 வசனம் பாருங்களேன். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நெடுநாட்கள். ப்ரொஃபட்டிக்கா நான் உங்களுக்கு பார்த்து சொல்றேன், நெடுங்காலமாய் நீங்கள் காத்திருக்கிற காரியங்கள் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு தீர்வை கொண்டு வருகிறார். பிரதர், இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், இன்னைக்கு நடந்துரும், அடுத்த வாரம் நடந்துரும், டேட் சொல்லிட்டாங்க அன்னைக்கு நடந்துரும், இப்படியே இருந்து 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 நான் சோர்ந்து போயிட்டேன் பிரதர். நெடுங்காலமாய் காத்திருத்தல் என்ன செய்து? இருதயத்தை சோர்ந்து போக பண்ணுகிறது. டயர்ட் ஆகிடுது இல்லையா? நம்பி என்னத்தை கண்டோம் பிரதர், ரொம்ப விசுவாசம் வச்சிருந்தேன், நடக்கல, அப்படியே சோர்ந்து போயிடுறோம். அப்புறம் அதை பத்தி கேட்காம விட்டுறோம், அதை பத்தி யோசிக்காம விட்டுறோம். இதான் லைஃப்னு நினைச்சிட்டேன், இதான் ஆண்டவர் சித்தமுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு நம்ம போயிடுறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? விரும்பினது வருகிறது. ஆமென். எனவே உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருந்து காத்திருந்து விசுவாசத்தோடு காத்திருந்து எதிர்பார்த்திருந்து எதிர்பார்த்திருந்து அது நடக்கவில்லை என்ற சோர்வில் இருக்கிறீங்களா? உங்கள் இருதயத்திலே ரொம்ப துக்கத்தோடு, இந்த காரியம் எனக்கு நடக்காது, இந்த காரியத்துல இனி அற்புதம் நடக்காது, ஏன்னா நான் ரொம்ப சோர்ந்துட்டேன், இனிமே இதை குறித்து நான் ஆண்டவர்கிட்டையும் பேச போறதில்லை, யார்கிட்டையும் பேச போறதில்லை, அப்படியே இருக்க போறேன் அப்படின்னு நீங்க இருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். விரும்பினதை கர்த்தர் உங்களுக்கு தருவார், அது ஜீவ விருட்சம் போல் இருக்குமா. ஆமென். எனவே உங்கள் விருப்பத்தை அறிந்திருக்கிற கர்த்தர், இத்தனை நாள் நீங்க விசுவாசத்தோட இருந்திருக்கிறீங்களே, அதை அறிந்திருக்கிறார், அதை கனப்படுத்துவார். இன்றைக்கு நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நீ விரும்பினதை நான் உனக்கு தரப்போறேன். ஆமென். எனவே தேவன் நீங்கள் விரும்பினதை உங்களுக்கு கொடுக்க போகிறார். நெடு நாட்களாய் காத்திருந்து சோர்ந்து போய்விட்டீர்கள், ஆனால் இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உன் சோர்வுக்கு முடிவு வருகிறது, உன் காத்திருப்புதலுக்கு முடிவு வருகிறது. என் கரம் குறுகவில்லை, என் கரம் குறுகவில்லை, என் கரம் உனக்கு நேராய் நீட்டப்பட்டிருக்கிறது. என்னால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை இன்று நீ அனுபவிப்பாய். நீண்ட நாட் காத்திருப்புதலுக்கு இன்று நான் முடிவை கொண்டு வருகிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து போகாதீங்க, இன்றைக்கு அற்புதத்தை எதிர்பாருங்க. கர்த்தர் உங்களை ஆச்சரியப்படுத்துவார். கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், இன்று உங்கள் காத்திருப்பதற்கான முடிவு வருகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஒரு ஷாக்கிங் நியூஸா இருக்க போகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை ஏளனமாய் பார்த்தவர்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கா இருக்க போகுது, என்னடா இவனுக்கு நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அவன் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நெடு நாட்களா இனி காத்திருந்தாய், ஆனால் இனி அப்படி காத்திருக்க மாட்டாய். உன் காத்திருப்பதற்கான முடிவு இன்று. நான் நீ விரும்பினதை தருவேன், நீ மகிழ்ச்சியாயிருப்பாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை அப்படியே நம்புங்க, ஆண்டவரை எதிர்பாருங்க, ஆண்டவர் இடத்திலிருந்து எதிர்பாருங்க, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்கள் காத்திருப்பதற்கான முடிவு. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.